நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேப்டன் விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு ஒவ்வொருவரும் தன்னுடைய மௌனத்தை உடைத்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படித்தான் வெங்கடேஷும். இவர் விஜயகாந்தின் வீட்டு டிரைவர். கிட்டத்தட்ட முப்பது வருடத்திற்கு மேலாக இவர் டிரைவராக பணிபுரிந்து வந்துள்ளார். அதுவும் அவர் கூடவே இருந்தவர். விஜயகாந்தை பற்றி நன்கு அறிந்தவர். இவர் தன் முதலாளியை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார். அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். கேமரா முன்பு பேச ஆரம்பித்தார் வெங்கடேஷ். ஒரு நாள் கூட அவர் என்னை வேலைக்காரனாக நினைத்து பேசியதே கிடையாது. அவர் எனக்கு அண்ணன் மாதிரிதான். ஹோட்டல் ரூம்களில் தங்கியிருந்த போதும் கூட அவர் என்னை தரையில் கூட படுக்க விட மாட்டார். அவருடன் சேர்ந்து சோஃபாவில் படுக்க அனுமதிப்பார். அவர்தான் என்னை வெளிநாட்டுக்கு கூட அழைத்துச் சென்றார். ஒரு நாள் கூட எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று அவரிடம் கேட்டதே இல்லை. அவரே பார்த்து பார்த்து என்னை கவனித்து கொண்டார் என்கிறார் அந்த வெங்கடேஷ். அது மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார் என்கிறார். நான் முதன் முதலாக இப்ராஹிம் ராவுத்தர் மூலமாக தான் விஜயகாந்தை சந்தித்தேன். அவர்தான் என்னை டிரைவராக வேலைக்கு சேர்த்தார். சென்னையில்தான் அவரிடம் வேலைக்கு சேர்ந்தேன். அவர்தான் விஜய விஜயகாந்திடம் சொல்லி என்னை டிரைவராக இருக்கச் சொன்னார். அப்போது விஜயகாந்த் அவன் என்னுடைய டேஸ்டுக்கு தகுந்தவாறு ஓட்டுவானா என்று கேட்டார். நான் அதை செக் பண்ண வேண்டாமா என்றும் கேட்டார். அதற்கு ராவுத்தர், உன் டேஸ்ட் எனக்கு தெரியாதாடா, உனக்கு தகுந்தாற் போலத்தான் இந்த டிரைவரை ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றும் சொன்னார். அன்று முதல் முப்பது வருடங்களாக விஜயகாந்திற்கு நான் தான் டிரைவராக இருந்துள்ளேன் என்றும் பேசத் தொடங்கினார் வெங்கடேஷ். நானும் விஜயகாந்தும் முதன் முதலாக காரில் சென்றது மீனாட்சி திருவிளையாடல் ஷூட்டிங் தான். இந்த படத்தை கே சங்கர் இயக்கினார். இந்த ஷூட்டிங் விஜிபி பீச்சில் நடந்தது. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளியானது. போகும்போதே கேப்டன், தம்பி வேகமாக ஓட்ட வேண்டும் என்று சொன்னார். நான் டிரைவர் மட்டுமல்ல, மெக்கானிக்கும் கூட. எனவே அடித்து தூக்கி வண்டியை ஓட்ட ஆரம்பித்தேன். அவருக்கு அந்த டிரைவிங் பிடித்து விட்டது. மேக்கப் ரூமுக்கு போனதுமே ராவுத்தருக்கு ஃபோனை போட்டார் விஜயகாந்த். சூப்பர் பையன்டா, நான் இவனையே வைத்துக் கொள்கிறேன் என்றார் விஜயகாந்த். அன்று தொடங்கியது முப்பது வருட பயணம். அவர் முதன் முதலாக வைத்திருந்த வண்டி டிஎம்எம் டூ. அதுதான் அவருக்கு மிகவும் பிடித்த வண்டி. அதனால் அதை பழுது நீக்கி இப்பொழுதும் தன் வீட்டிலேயே வைத்துள்ளார் அந்த வண்டியை. அதன் பிறகு எம்ஜிஆர் மனைவி ஜானகி அம்மா கொடுத்த வேன், அதை தான் அவர் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தியும் வந்தார். கேப்டனுக்கு புல்லட் டிரைவ் பண்ண ரொம்ப பிடிக்கும். மதுரையில் இருக்கும்போதே அவர் புல்லட் வைத்திருந்தார். அதற்கு முன்னால் இரண்டு நாய் பொம்மைகள் உட்கார்ந்திருக்கும். அவருக்கு நாய்கள் மீதும் அவ்வளவு பிரியம் உண்டு.
வீட்டில் கூட நிறைய நாய்களை வளர்த்து வருகின்றார். அவருடைய மகன்களுக்கும் நாய்கள் மீது பிரியம் அதிகம். என்னை விட வேகமாக கார் ஓட்டுவார் கேப்டன். அவரும் நடிகர் ராதாரவியும் சேலம் டு கோயம்புத்தூர் ரைடு பண்ணுவார்கள். அப்போதெல்லாம் என்னை பின்னால் உட்கார வைத்து விடுவார். எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அவர் வண்டி ஓட்டும்போது பயப்படக்கூடாது என்று எனக்கு அறிவுரை சொல்வார். வண்டி போனாலும் பரவாயில்லை, நம்ம பாதுகாப்பு தான் முக்கியம் என்பார். ஆகவே வண்டிக்கு அடிபட்டுவிடும் என்று பயப்படாதே என்று சொல்வார். இவ்வாறு கூறினார் வெங்கடேஷ் டிரைவர். மேலும் அவரிடம் விஜயகாந்தின் மதுப்பழக்கம் பற்றி கேட்டபோது, உலகத்தில் குடிக்காத மனிதர் என்று யார் உண்டு? அவர் மிக கடுமையான சண்டை காட்சிகளை செய்வார். அவரை போல மிக கடுமையான சண்டை காட்சிகளை நடிப்பவர் யாரும் இல்லை என்றார். அவர் டூப் கூட போட மாட்டார் என்றார். அவருக்கு மதுப்பழக்கம் இருந்தது. ஆனால் இவர்கள் சொல்வது போல, மற்றவர்கள் எல்லோரும் சொல்வது போல மதுப்பழக்கத்திற்கு அவர் அடிமையானவர் இல்லை. அப்படி சொல்லுபவர்கள் அவரை அறியாதவர்கள், தெரியாதவர்களாக இருப்பார். அவரை பற்றி ஏதேதோ உளறுகிறார்கள், அது உண்மையில்லை. காலையிலேயே எழுந்து அவர் உடற்பயிற்சி செய்வார். அதை அவர் எப்போதுமே அவர் விட்டதில்லை. அவரது காலை பிடித்து தூக்கச் சொல்வார். அதை நெற்றி வரை கொண்டு வந்து தொடுவார். அப்படி செய்வது மிக மிக கடினமான ஒன்று. ஆனால் அப்படி தினமும் செய்ததால் தான் அவரால் சண்டை காட்சிகள் செய்ய முடிந்தது என்று சொன்னவரிடம் ராவுத்தர் பிரிவு ஏன் என்று கேள்வியும் எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், கல்யாணத்துக்கு முன்பு வரை எங்களுக்கு சம்ப சம்பளம் கொடுப்பது, வரவு செலவு கணக்குகளை பார்ப்பது எல்லாமே ராவுத்தர் அண்ணன் தான். கல்யாணத்துக்கு பிறகு அண்ணி வந்துவிட்டார். ஆகவே அவர் பல விஷயங்களை கவனிக்கவும் தொடங்கினார். அப்படித்தானே எல்லார் வீட்டிலும் நடக்கும். அதுதானே கேப்டன் வீட்டிலும் நடந்தது. இதில் ஒரு புதுமை கூட இல்லையே. அந்த மாற்றமும் வந்தது. பிறகு ராவுத்தரின் விலகலும் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தது. திருமணத்திற்கு முன்பு கேப்டன் எப்படி ராவுத்தரை பார்த்து கொண்டாரோ அதே போல விஜயகாந்தின் மனைவியும் பார்த்து கொண்டார் என்றார். அதுதானே இயற்கை என்று தன்னுடைய பேட்டியை முடித்து கொண்டார் முப்பது வருட விஜயகாந்தின் டிரைவர் வெங்கடேஷ்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.